இருள் சூழ்ந்த நேரத்தில் உதவிய உண்மையான நண்பன் இந்தியா, நான் படித்த டில்லி பல்கலையில் பிரதமர் ஹரிணி பெருமிதம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே பல்வேறு முக்கியமான நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருப்பதான தகவல் வெளிப்படுத்திய அந்த செய்தியும் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாக இருக்கிறது. ஹரிணி அமரசூரிய புதுடில்லி பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் மாணவர் ஆவார். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு வரை புதுடில்லி பல்கலைக்கழகத்தில் இளங்கலை சமூகவியல் படித்து பட்டம் பெற்றிருக்கிறார். தற்போது இலங்கையினுடைய பிரதமராக பதவியேற்று தங்கள் பல்கலைக்கழகத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தரும் முன்னாள் மாணவி ஹரிணி அமரசூரியவை வரவேற்க மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் உற்சாகமாக காத்திருந்தனர். அவரை வரவேற்கும் விதமாக பெரிய பதாதைகளும் வைக்கப்பட்டிருந்தன. பின்னர் பல்கலைக்கழக வளாகத்திற்கு வருகை தந்த பிரதமர் ஹரிணி அமரசூரியவை பல்கலைக்கழக முதல்வர் அஞ்சு ஸ்ரீவஸ்தா வரவேற்றிருக்கின்றார். அதைத் தொடர்ந்து மாணவர்களுடைய உற்சாக வரவேற்பை ஹரிணி ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதன் பின்னர் நடைபெற்ற கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளுடன் ஹரிணி அமரசூரிய உரையாடியிருக்கிறார். அப்போது மாணவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கும் அவர் பதிலளித்திருந்தார். மாணவர்களிடம் பேசிய பொழுது கல்வியும் கருணையும் ஒன்றாக கைகோர்த்து செல்ல வேண்டும், கருணை இல்லாமல் அறிவு முழுமை முழுமையடையாது என்ற விடயமும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மேலும் ஜனநாயகம் என்பது விளையாட்டல்ல, அது கடின உழைப்பு என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வீட்டிலோ அலுவலகத்திலோ அல்லது நாடுகளுக்கிடையிலோ தடைகளை உருவாக்க வேண்டாம், பாலங்களை உருவாக்குங்கள் என்ற கருத்தும் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் பொழுது இந்தியா அளித்த நிதியுதவி குறித்து பேசிய அவர், இருள் சூழ்ந்த நேரத்தில் உண்மையான நண்பனை போல் இலங்கைக்கு இந்தியா கை கொடுத்து உதவியது என்ற நிகழ்ச்சியுடன் குறிப்பிட்ட விடயங்களையும் அந்த பத்திரிகை பிரதானமாக இன்றைய தினம் சுட்டிக்காட்டியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இவ்வ